இப்ராஹிமுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவில்லை ஏன் என்பதும் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிற கேள்வியாக அமைந்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இதை பற்றி கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார். மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் இப்ராஹிம் தொடர்பில் பேசப்படுகிறது. காலம் மற்றும் நேரம் பார்த்து இவருக்கு பதவி வழங்கவில்லை. சமூக கட்டமைப்பில் இவருக்கு இருந்தால் நல்லதொரு நிலைமையை ஆராய்ந்தே பதவி வழங்கினோம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இப்ராஹிமுக்கு சிறந்த முயற்சியாண்மைக்கான தேசக்கீர்த்தி விருதை வழங்கி கௌரவித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காலப்பகுதியில் அப்போதைய அமைச்சர் ஜி எல் பீரிஸ் சிறந்த ஏற்றுமதியாளருக்கான விருதை வழங்கினார். அதேபோல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியில் முதலீட்டு அமைச்சினாலும் அவருக்கு விருது வழங்கப்பட்டது. முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் இவருக்கு நல்லதொரு நிலைப்பாடு காணப்பட்டது. அதேபோல் வர்த்தகத்துறையினர் தரப்பிலும் அவ்வாறான நிலையே காணப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தான் அவருக்கு எமது கட்சியில் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. இவரது இரு புதல்வர்கள் தற்கொலைதாரிகளாக உயிரை மாய்த்துக் கொண்டார்கள். குண்டு தாக்குதல் தொடர்பில் முன்கூட்டியதாக இவர் அறிந்திருந்தால் அவருக்கு நிச்சயம் தண்டனை வழங்க வேண்டும். குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டவுடன் இப்ராஹிம் கைது செய்யப்படுகிறார். சுமார் ஒன்பது மாத காலமாக குற்றப்புலனாய்வு பிரிவினால் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சுமார் இரண்டு வருட காலமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் பிணையில் விடுவிக்கப்பட்டார். ஆனால் இவருக்கு எதிராக இதுவரை வழக்கு தாக்கல் செய்யவில்லை. விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாயின் ஏன் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது? ஆகவே அரசியலுக்காக சேறு பூசுவதை ஆளுந்தரப்பினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே இப்ராஹிமை தேசிய பட்டியலில் இணைத்துக் கொண்டதே மக்கள் விடுதலை முன்னணிதான். எனவே இவர்களுக்கு ஒருபோதும் கத்தோலிக்க மக்களுடைய ஆதரவு இருக்காது என்பதாக ஆளுந்தரப்பில் இருந்த முக்கியமான உறுப்பினர்கள் கருத்து தெரிவிக்க, அதற்கு எதிரான கருத்தாக இவ்வாறான ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது.